Welcome to Jackie Cinemas. 13வது சென்னை உலக திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட captum உக்ரைன் திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தை இந்த எபிசோடில் பார்க்கலாம். கேப்டம்னா வந்து கைப்பற்றப்பட்ட அப்படின்னு அர்த்தம். captum படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். உக்ரைன் வாரப்ப இரண்டு இரக்கமில்லாத மனிதர்கள், அவங்க வந்து இரக்கமில்லாதவர்கள்னால் அவங்க வாழ்கிறதுக்காக எதை வேணாலும் செய்வாங்க. ஸோ அதான் இரக்கமில்லாத மனிதர்கள். அவங்கக்கிட்ட வந்து கிட்னாப்டு பீப்புள் வந்து மாட்டிக்கிட்டு அவங்க எந்த மாதிரியான சித்திரவதைகளை அடைஞ்சாங்க, என்ன மாதிரியான கொடுமைகளை அவர்கள் வந்து அனுபவிச்சாங்கன்றது தான் இந்த captum திரைப்படத்துடைய கதை. ஓகே, இவங்க இந்த ரெண்டு இரக்கமில்லாத மனிதர்கள்ன்றீங்களா, அவங்க வந்து சோல்ஜர்ஸ். ஆக்சுவலாக அவங்க யூஎஸ் பீப்புளேருந்து எவ்வளோ பேர் வந்து அந்த இடத்துல பிரித்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நாள் அந்த இடத்துல வந்து சிறையில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து குரூரத்தினுடைய எல்லை அவங்க. ஏன்னா அவங்களுடைய உக்ரைனுடைய அந்த எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா கன்னி வெடி நிறையா புகைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கிட்னாப் பண்ணி வச்சுருக்காங்களே, அவங்கள வந்து நைட் ஆனாலோ இல்லை பகல்லையோ அவங்களுக்கு போர் அடிக்கிறப்போ ஓட விட்டுட்டு பெட்டு வைப்பாங்க, யார் எவ்வளோ நேரம் உயிரோடு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு. இந்த எட்ஜில் போய் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே போனீங்கன்னா கன்னி வெடியில் மாட்டி உடல் சிதறி சாவறது வந்து இங்கேருந்து வந்து பெட்டு வச்சுட்ருப்பாங்க. இவன் வந்து இவ்வளோ நேரம் உயிரோடு இருந்தான், இவன் வந்து சாவாமல் இருந்தான் அப்படின்ட்டு. ஸோ அங்கே பிழைக்கவே முடியாது. இவ்வளோ நாள் வந்து சித்திரவதையிலேருந்து தப்பிச்சு போய் உயிரே போனாலும் போச்சு அப்படின்ற மாதிரி ஓடி தப்பிக்கிறப்ப வந்து தான் வந்து இதில் வந்து நிகழ்ச்சியாக ஒரு கதை. இப்படியான குரூர மனிதர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து டார்ச், அதாவது அவங்க அதிகாரம் அதிகமானால் அவங்கக்கிட்ட ஒரு மனுஷன் மாட்டிக்கிட்டால் அவன் என்ன மாதிரிலாம் சித்திரவதைப்படுவான்றதை இந்த திரைப்படம் மிக அழகாக விளக்குகிறது. அதை விட இதில் வந்து ஒரு பையனை காணாம்னு சொல்லிட்டு ஒரு அம்மா தேடிக்கிட்டு வருவாங்க. ஏன்னா என் பையன் மிஸ் ஆகிட்டான், அவன் எங்கே, நீங்களாவது வச்சுருக்கீங்களான்ற மாதிரி பார்த்தா அங்கே வந்து அவங்களுடைய பையன் இல்லை, ஆனால் பொய் சொல்லி கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த பெண்ணையும் அந்த அம்மாவையும் வந்து ரேப் பண்ணிவிடுவாங்க. ஸோ கன்னி வெடியில் முகம் கிழிந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ஒருவனை தேடி தேடி சலித்து போன தாய், கற்பிழந்த தாய் தன் மகனாக தத்தெடுத்து கொள்கின்ற அந்த காட்சி வந்து படத்தில் வந்து தியேட்டரில் வந்து கைத்தட்டல் பெற்றதுன்னு சொல்ல முடியும். இந்த திரைப்படம் 84 மினிட்ஸ் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இந்த படத்தை ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து மிகுந்த ரத்தமும் அது மாதிரி கொடூரமான காட்சிகளும் டார்ச்சர் சீன்ஸ்லாம் இருந்ததுனால இந்த திரைப்படத்துக்கு வந்து அவங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. இதனால தான் வந்து அதனுடைய கொடூரத்தன்மை வந்து நம்மளுக்கு குறைவாக இருந்தது. இதே அவங்க கலரில் ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய கொடூரத்தினுடைய உச்சமாக இருந்திருக்கும். இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறவர் வந்து ஆண்டனோலி மெட்டாஸ்கோ இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த திரைப்படம் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணலாம், அவ்வளோதான். ரொம்ப ஸ்லோ மூவி தான். இல்லை பல மாதிரி கமர்ஷியலான மேக்கிங் movies பார்த்தவங்களுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு அந்நியத்தனமான ஒரு படமாக இருந்தாலும் கூட உணர்வுகளையும் டார்ச்சனுடைய எல்லைகளையும் இந்த திரைப்படம் மிக அழகாக விவரிக்கின்றதை சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தில் Jackie சினிமாஸுடைய மதிப்பு 5க்கு 2.5. மீண்டும் வேறொரு உலக திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.